எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் சொத்து பத்திரத்தில் பிழை இருந்தால் திருத்தம் செய்வது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். சொத்து ஆவணங்கள் பதிவு செய்தவர்கள் சிறிய பிழையாக இருந்தால் அவசியம் திருத்தம் செய்து கொள்ள வேண்டும். அப்படி செய்யாமல் போனால் பின்னாளில் சிக்கல் ஏற்பட வாய்ப்பிருக்கு. இந்த பதிவில் சொத்து பத்திரத்தில் பிழை திருத்தம் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஆவண பிழை திருத்தல் பத்திரம் Rectification Deed அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பத்திரத்தை பத்திரம் விற்பனை செய்த அதே நபர் தான் ஏற்படுத்தி கொடுக்கணும். முதல்ல உங்கள் பத்திரத்தில் உள்ள முழு பெயர், அடையாள அட்டை, ரேஷன் கார்டில் உள்ள முகவரி, வயது இவை அனைத்தும் சரியாக குறிப்பிடப்பட்டுள்ளதா அப்படின்னு கவனிக்கணும். அதே போல் உங்கள் சொத்தை விற்பனை செய்தவரோட விவரங்கள் இவை அனைத்தையும் ஒப்பிட்டு அவருடைய அடையாள அட்டை, மூலப்பத்திரம், தாய் பத்திரத்தில் குறிப்பிட்டுள்ள விவரங்கள் அனைத்தும் சரியாக இருக்கிறதா அப்படின்னு பார்க்கணும். பத்திரத்தில் குறிப்பிட்டுள்ள மூல ஆவணத்தின் விவரங்கள், தேதி, பத்திர எண், சொத்து விவரம் இவை அனைத்தும் சரியாக உள்ளதா அப்படின்னு கவனிக்கணும். உங்கள் பத்திரத்தில் குறிப்பிட்டுள்ள சொத்து விவரங்கள், சொத்தின் விஸ்தீரணம், சர்வே எண்கள், உட்பிரிவு எண், கிராம எண், பெயர், பிளாக் எண் மற்றும் நான்கு எல்லைகள், அந்த நான்கு எல்லைகளின் அளவுகள் இவை அனைத்தும் மூல பத்திரத்துடன் தாய் பத்திரத்துடன் சரியாக உள்ளதா அப்படின்னு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். உங்களுக்கு விற்பனை செய்த நபர் அந்த சொத்தினை கிரயம் பெற்ற பின்பு அந்த சொத்தின் தன்மை வேற மாறி இருக்க வாய்ப்பு இருக்குது. அதன் விவரங்களோ அந்த சொத்துக்காக புதிய விலாசம் ஏதாவது கொடுக்கப்பட்டிருந்தால் அந்த விலாசத்தை பற்றிய விவரங்கள் தெளிவாக அந்த ஆவணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதா அப்படின்னு பார்க்கணும். இப்போது இந்த எல்லா விஷயத்தையுமே பத்திரம் பதிவு செய்கிறதுக்கு முன்னால் கவனமாக பார்க்கணும். பத்திரம் பதிவு செய்வதில் எப்படி பிழை ஏற்படுகிறது அப்படின்னா, ஆவணம் தயார் செய்யும் பொழுதே தவறாக தட்டச்சு காரணமாகவோ, பழைய எண் புதிய எண் குழப்பத்தினாலோ, லே அவுட் பெயர் அதன் அங்கீகாரம் குளறுபடினாலேயோ பிழை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அந்த பிழையை திருத்தும் விதமாக ஏற்படுத்தி தரப்படும் ஆவணம்தான் பிழை திருத்தல் பத்திரம், Rectification Deed அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒருத்தரோட சொத்து மனை அல்லது வீடு வாங்கி பல வருஷம் ஆகி ஆகிவிட்டது, இருந்தும் அதில் வீடு கட்டி இப்போது அந்த வீடை வந்து விற்பனை செய்யும் பொழுது ஒரு சிறிய பிழை இருக்குது அப்படின்னு தெரிய வந்தால் அந்த பிழை திருத்தம் எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னா, அந்த விற்பனை செய்த நபர் இதற்கு ஒப்புக்கொண்டு அவர் அந்த பத்திரத்தை பிழை திருத்தம் செய்து கொள்ள சம்மதித்தால் அவருடைய அனுமதியுடன் பிழை திருத்தம் செய்து கொள்ள முடியும். அந்த பிழையை சரி செய்து கொள்வது தான் நல்லது. அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு விற்பனை செய்திருந்த நபர் பிழையை திருத்தி பத்திரப்பதிவு செய்து தர சம்மதிக்கும் பட்சத்தில் அந்த பிழையை சரி செய்து கொள்வது தான் நல்லது. இல்லையென்றால் பத்திரத்தின் சொத்து விவரம் பட்டாவோடு பொருந்தி வராது. பத்திரமும் பட்டாவும் உங்கள் சொத்தின் அனுபவ அளவோடு பொருந்தாது. இப்படி இருக்கும் பொழுது அந்த சொத்தினை விற்பனை செய்ய முயற்சி செய்யும்போது பல கேள்விகள் எழ வாய்ப்பு இருக்குது. சொத்தின் விலை நிர்ணயத்தில் இந்த விஷயம் முக்கிய பங்கு வகிக்கும். சொத்து பத்திரம் பதிவு செஞ்சிட்டோம், இனி ஜாலி தான் அப்படின்னு சொல்லி சரியாக கவனிக்காமல் விட்டுவிடாமல், பட்டா சரியாக இருந்தாலும் பத்திரமே உங்களிடம் இருந்தாலும் சொத்து விவரம், சொத்தின் விஸ்தீரணம், சர்வே எண்கள், உட்பிரிவு எண், கிராம எண், பிளாக் எண் இவை எல்லாமே சரியாக இருக்கிறதா அப்படின்னு கவனிக்கணும். தவறாக குறிப்பிடப்பட்டிருந்தால் அது சிக்கலாகிவிடும். குறிப்பாக தட்டச்சு காரணமாகவோ பழைய எண் புதிய எண் குழப்பத்தினாலேயோ லே அவுட் மாற்றத்தினாலேயோ பின்னாளில் யாருக்காவது விற்கும்போது குழப்பம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது தேவையற்ற மன உளைச்சலை உண்டாக்கும். அதனால் ஒருவேளை தவறுதலாக சொத்து பத்திரத்தில் பிழைகள் ஏற்பட்டு விட்டதாக தெரிய வந்தால் தாமதிக்காமல் உடனே திருத்த வேண்டும். பத்திரப்பதிவு செய்வதற்கு முன் பத்திரங்களை சரியாக படிக்காமல் விட்டுவிட்டால் அதனை திருத்தம் செய்வதற்கு ஒரே வழிதான் இருக்குது. உங்களுக்கு விற்பனை செய்து ஆவணம் ஏற்படுத்தி கொடுத்த அதே நபரால் அந்த பிழையை திருத்த முடியும். அப்படி அவர் பிழையை திருத்த தயாராக இருந்தால் பிழை திருத்த பத்திரம் Rectification Deed வாங்கி திருத்தம் செய்து கொள்ளலாம். எனவே பத்திரம் எழுதிய பிறகு கூடுதல் கவனத்துடன் படித்து பார்ப்பதும் மூலப்பத்திர விவரங்கள் சரியாக இருக்கிறதா அப்படின்றத கவனிக்கிறதும் வீண் செலவுகளையும் அலைச்சலையும் தவிர்க்க உதவும். Thank you.